ஹாய், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் முருகன், கள்ளக்குறிச்சியிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் வெள்ளக்கரை, அங்கே தான் இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வாழைக்கு தான் ரெயின் ஹோஸ் போட்டோம். ஒன்றரை வருஷத்துக்கு மேலாச்சு. ஸோ இது ரெண்டாவது கட்டை. ஃபஸ்ட்டு கட்டை வெட்டிட்டாங்க. இது ரெண்டாவது கட்டைக்கு ரெயின் ஹோஸ் ஓடிட்டுருக்கு. ஸோ ஃபுல்லாக மோட்ரு போட்டு ஓடிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரு, ரெண்டு ஏக்கரும் ஒரே டைமில் ரெயின் ஹோஸ் ஓடிட்டுருக்கு. ஸோ இந்த பக்கம் நூறு அடி, இந்த பக்கம் நூறு அடி, அந்த மாதிரி ஃபுல்லாக இது நாற்பத்தி எட்டு லைனு ஐம்பது லைனாக வரும். பன்னெண்டு அடிக்கு ஒரு லைனு. ஸோ எப்படி பாயுது தண்ணி? பன்னெண்டு அடிக்கு ஒரு லைனு, அந்த மாதிரி ஐம்பது லைன் இருக்கும். ஸோ ஐம்பது லைனும் ஒரே டைமில் தண்ணி பாயுது. ஸோ பார்க்கலாம் எப்படி பாயுது பாருங்கள். ஸோ ஃபுல்லாக நல்ல வெயில், அதெல்லாம் ஓரளவுக்கு தான் தெரியும், பார்த்துங்க. ஸோ இது வந்து சாத்தான் குப்பத்தில் தான் இருக்குது. சாத்தான் குப்பம் வெள்ளக்கரை பக்கத்தில் தான், கடலூர் மாவட்டம். இந்த பக்கம் யாராவது ரெயின் ஹோஸ் எப்படி பாயுது, வாழை மரத்தில் நல்லா பாயுதா எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபீல்டு வந்து பார்க்கலாம். என்னோடய contact number nine three four two zero nine eight double zero six. So இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ எப்படி பாயுது அப்படின்றது, எவ்வளோ நேரத்தில் பாயுது, எல்லா ஒரு டீட்டெயிலுமே உங்களுக்கு கிடைக்கும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா. பாருங்கள், இது எப்படி பாயுது பாருங்கள். சென்டரில் கரெக்டாக நமக்கு தேவை ரெண்டு வாழை லைனும் பாயணும். ஸோ அந்த பக்கம் போகிறது அந்த கன்று பாஞ்சிது. அப்போ சென்டரில் கேப் வந்தால் பிரச்சனை இல்லை. அதுவே அதிக நேரம் ஒன்றா அந்த கேப்பு விடாது. நான் பாருங்கள், இதெல்லாம் கேப்பு விடுறதே தெரியல பாருங்கள். ஸோ எல்லாமே பாஞ்சிக்கும். இவங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை இல்லை, ஆள் பிரச்சனை தான். அதால் வந்து ரெயின் ஹோஸை போட்டுடுறாங்க. ரெயின் ஹோஸை போட்டுட்டு மோட்ரு போட்டுவிட்டு பேசாமல் போயிடுவாங்க. அது பாட்டுக்கும் பாஞ்சிட்டு கிடக்கும். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து வந்து திரும்பி இது மோட்ரா வேறு பக்கம் திருப்பி போடுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே இருபத்தஞ்சி ஹெச்பி இந்த பக்கம், இருபது ஹெச்பி இருபத்தஞ்சி ஹெச்பி போர் தான் எல்லாமே. ரெண்டு இன்ச்சு பைப்பில் தான் போட முடியும், ரெண்டு இன்ச்சு பைப்லாம் தாங்காது. அதெல்லாம் வந்து இவங்க எல்லாமே இருபத்தஞ்சி ஹெச்பி போரு, ரெண்டு இன்ச்சு பிவிசி பைப்பில் இந்த மாதிரி டபுள் சைடு வால் போட்டுருவோம். ஃபோர் வே கப்ளர் போட்டு டபுள் சைடு வால் போட்டு ரெயின் ஹோஸ் போட்டுருவோம். ஸோ அந்த மாதிரி பாய் பாருங்கள், எப்படி பாய் பாருங்கள். ஸோ வெயில், நல்ல வெயில், மணி இப்போ ரெண்டு மணி. அதனால் அவ்வளோக்கா பாயறது தண்ணி பாயறது தெரியாது. ஸோ ஓரளவுக்கு தான் தெரியும், பார்த்துக்குங்க. இது ரெண்டாவது கட்டை. மொதல் கட்டை வெட்டிட்டாங்க, வாழைக்கட்டை. இது ரெண்டாவது கட்டை.
நல்லா தண்ணி பாஞ்சு செருப்பே போட முடியல. ஆ ஆ சார் ஃபுல்லாகவே ஒரே டைமில் ஓடிட்டுருக்கு பாருங்கள். எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். அப்படியே ஊறி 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 தண்ணி வர ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த மாதிரி எல்லா பயிருக்குமே போடலாம், வாழைக்குன்னு இல்லை. ஸோ எல்லா பயிரும் நம்ம எந்த பயிர் வேணாலும் ரெயின் ஹோஸ் போடலாம். ஸோ நமக்கு வந்து அதிகபட்சம் ஒரு ஏக்கர் தண்ணி பாயிறது ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் பாய்ச்சினா போதும். நம்ம தண்ணி பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு மணி நேரம் விடலாம். ஒரு மணி நேரம் தண்ணி விட்டிங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம் தண்ணி கட்டினா போதும். அரை மணி நேரம் விட்டிங்கன்னா மூணு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி கட்டணும். அதுவே ஒரு மணி நேரம் விட்டிங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம், ஆறு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி கட்டினா போதும். அப்போ ஏகப்பட்ட தண்ணி மிச்சம். மற்ற நாள் வந்து வேறு பயிர் பண்ணலாம். அப்போ ஒரு ஏக்கர் பயிர் பண்ணுறோம் அப்படின்னா ரெயின் ஹோஸ் போட்டோம்னா ஒரு மூணு ஏக்கர் பயிர் பண்ணலாம். சரி, நான் மாற்றி மாற்றி ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி பாய்ச்சுற மாதிரி அப்படி மாற்றி மாற்றி பாய்ச்சும் போது நமக்கு வந்து அதிக ஏரியா விவசாயம் பண்ணலாம். எப்படி தண்ணி நிற்கிது, உள்ளே போக முடியல. எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். ஸோ தண்ணி பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு மோட்டர் போட்டு போயிட்டாங்க. அது பாட்டு பாய்ச்சிட்டு இருக்குது தண்ணி. ஸோ அந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரே டைமில் தண்ணி பாயுது.
இருபத்தஞ்சி ஹெச்பி மோ போரு, இருபத்தஞ்சி ஹெச்பி மோட்ரு போர் தான் இங்கே எல்லாமே. ரெண்டரை இன்ச்சு பிவிசி பைப் போட்டுட்டு பன்னெண்டு அடிக்கு, இது வந்து பதிமூணு அடி, பதிமூணு அடிக்கு ஒரு லைன் பிவிசி பைப்பை கட் பண்ணிவிட்டு ஃபோர் கப்ளர் போட்டு ஒட்டிட்டு டபுள் சைடு ரெயின் ஹோஸோட வால்வு போட்டு அதில் அப்படியே ரெயின் ஹோஸை போட்டு மாட்டி விட்டாச்சு, அவ்வளோதான். ஸோ இது ரெண்டு ஏக்கர் ஒரு டைமில் பாயுது. ஒரு மணி நேரம் விட்டாவே போதும், தண்ணி நிற்கிது பாருங்கள், நீங்களே பார்க்கலாம். ஸோ இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு, மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு, தண்ணி பாஞ்சிட்ருக்கு. ஸோ வெயில் ஓவர் அடிக்கிறதுனால சரியாக தெரியல, ஓரளவுக்கு தான் தெரியுது. என்னோடய contact number nine three four two zero nine eight double zero six. So இன்னும் நிறைய ஃபீல்டு இருக்குது. ஸோ இதுக்கு மேலே டைம் இல்லை. பொங்கல் பொங்கலுக்கு வீட்டில் போய் வீட்டில் பொங்கலை பார்க்கணும். ஸோ அதால் வந்து இது பொங்கல் முடிஞ்சு திங்க செவ்வாயில் அடுத்து இந்த ஏரியாவுக்கு தான் வரும், கடலூர் மாவட்டத்துக்கு தான் வரும். அப்போ வந்து மீதி இருக்கிற எல்லா ஃபீல்டையும் பார்ப்போம், பார்த்துட்டு வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ நன்றி, வணக்கம். ஸோ பக்கத்தில் யாராவது இருந்து பா பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபீல்டு வந்து பார்க்கலாம்.